ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
அவர்கள் வெறுக்கையில் ஒரு ஆவிக்குரிய மனிதனுக்கு எவ்வளவாய் மனிதர்கள் என்னை வெறுக்கின்றார்கள் என்ற உணர்வே மேலோங்கி நிற்கக்கூடாது. எவ்வளவாய் கர்த்தர் என்னை நேசிக்கின்றார் என்ற உணர்வே மேலோங்கி நிற்க வேண்டும். அடுத்தவர்களும் நம்மை வெறுக்க நேரிடலாம், அடுத்து இருக்கிறவர்களும் நம்மை வெறுக்க நேரிடலாம். அவை வருத்தமானவைதான். ஆனால் நாம் வெறுக்கப்படும் பக்கத்தையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருக்க கூடாது. நாம் ஆவிக்குரியவர்கள் என்றால் நாம் நேசிக்கப்படும் பக்கத்தை அதிகமாக மனதை ஈடுபடுத்தி கவனிக்க வேண்டும். யோசேப்பு சகோதரர்களால் வெறுக்கப்பட்டான், ஆனால் தேவனால் நேசிக்கப்பட்டான். தாவீது சவுல் ராஜாவால் வெறுக்கப்பட்டான், ஆனால் தேவனால் நேசிக்கப்பட்டான். மோசே ஜனங்களால் திரும்ப திரும்ப இகழப்பட்டான், ஆனால் தேவனால் திரும்ப திரும்ப புகழப்பட்டான். எனவே இவர்கள் தங்களை வெறுத்தவர்களால் மனமுடைந்து செயலற்று போகவில்லை. அதற்கு பதிலாக தங்களை நேசிக்கும் தேவனால் மேலும் மேலும் உத்வேகம் அடைந்து செயல் வீரர்களாக விளங்கினார்கள். சில மனைவிகள் தங்கள் கணவர்களால் வெறுக்கப்படும் விதங்களையே நாள் முழுவதும் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். சில கணவர்கள் மனைவிகளால் தாங்கள் அவமதிக்கப்படுவதையே தங்களின் வேலை ஸ்தலங்களில் இருந்து கொண்டு சிந்திப்பார்கள். குடும்ப கடமைகளும் ஸ்தம்பித்து போகும், பணிகளும் ஸ்தம்பித்து போகும். அநேகர் தேவ அன்பை நினைத்து பார்க்க நேரமில்லாமல் தாங்கள் வெறுக்கப்படுவதையே சிந்தித்து சிந்தித்து நிலை குலைந்து போவார்கள். சிலர் சபை கூடுகைக்கு வந்தால் கர்த்தரின் அன்பை கேட்டு அழுவார்கள். ஆனால் வீடுகளில் இருக்கும்போது மனிதர்களின் வெறுப்பையே எண்ணி எண்ணி அழுவார்கள். தேவன் சிலருடைய வெறுக்கு மனநிலைகளை மாற்றுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் கர்த்தரை அவர்களுக்குள் அனுமதிப்பதில்லை. ஆனால் வெறுக்கப்படுகிறவர்களின் இருதயத்திலே தம்முடைய அன்பை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஏனென்றால் மனிதர்களின் வெறுப்பை மேற்கொள்ள தேவ அன்பை அதிகமாக ருசிப்பது ஒன்றே வழி. சிந்தனைக்கு, பிறர் நல்லவர்களாய் இருப்பதற்காக அவர்களை நேசிக்காதே, நீங்கள் நல்லவர்களாய் இருப்பதால் நேசியுங்கள். பிறர் நல்லவர்களாக இருப்பதற்காக அவர்களை நேசிக்காதே, நீங்கள் நல்லவர்களாய் இருப்பதால் நேசியுங்கள்.